Welcome back to Blue Bricks Property. இன்றைக்கி நம்ம avadi பகுதியில் இருக்கிற கண்ணப்பாளையத்தில் 3 BHK duplex villa பார்க்க போகிறோங்க. இந்த வீடு சவுத் ஈஸ்ட் கார்னருங்க. இது ஒரு semi furnished villa. Land size வந்து 760யும் Built-up 1600 square ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. இங்கே கிரவுண்ட் வாட்டர்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது நமக்கு ஒரு covered car parking. Tile selections ரொம்பவே தீமாக நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சேஃப்டி கிரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல் மெயின் டோருங்க. இது டீக்கில் பண்ணியிருக்காங்க. டோர் வித் விண்டோ, ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் கொண்ட ஒரு விண்டோ கிளாஸ். ஸோ உள்ளே வந்த உடனே ஒரு அழகான ஒரு லிவிங் ரூம். ஸோ லிவிங் ரூம்லேருந்து இது டூப்ளெக்ஸ்னால உங்களுக்கு ஃப்ரண்ட் ஆஃப் the house வந்துட்டு ஒரு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சிம்பிள் அண்ட் நீட்டான ஒரு ஃபால் டிசைனிங்கு. வாங்க கிச்சன் போய் பார்க்கலாம். ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல் மாடலர் கிச்சனுங்க. ரெண்டு சைடு விண்டோ வச்சு வென்டிலேஷனுக்கு எந்த இஷ்யூ இல்லாமல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் கீழே பார்க்குறது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு உங்களுக்கு வுட் ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. லேஃப்ட் எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி பாலிவுட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம்ஸு ப்ளஸ் ஹால் எல்லா ரூம்ஸ்லையுமே ஒன் சைடு வாலில் வந்து உங்களுக்கு ஷென்டல் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க வாலில். அது பார்க்க ரொம்ப டீசெண்டாக இருக்கும். ஸோ இது நம்ம வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம். ஸோ இங்கேயுமே வந்து ஒன் சைடு வால்க்கு வந்துட்டு ராயல் பிளே டிசைனும் மற்ற மூணு வால்க்கு வந்துட்டு ஆஃப் ஒயிட் பெயிண்டிங் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த லேஃப்டர் ப்ளஸ் கபோர்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி பாலிவுட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீட்டுக்குள்ளேருந்து உள்ளே வரும்பொழுது இந்த ரூமில் ஒரு அட்டாச் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சார் நான் முன்னமே சொன்ன மாதிரி இப்போ நம்ம ப்ராஜெக்ட் எல்லாமே அப் டு ரூஃப் லெவல் வரைக்கும் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற வழி. ஸோ ஸ்டேர் கேஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு கிரானைட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ஒரு சின்ன ஒரு மினி சிட்டப் ஏரியா.
இந்த மினி ஹாலை டெக்கரேட் பண்ணுற மாதிரி ஒரு அழகான ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மினி ஹாலிருந்து லெஃப்ட் ரைட் சைடில் ரெண்டு சைடுமே பெட்ரூம்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாங்க பெட்ரூம் போய் பார்க்கலாம். இது நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம். ஸோ இந்த ரூமில் வந்துட்டு பிங்க் வித் ஒயிட்டில் பாலிவுட் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன ஒரு balcony area, road side. So எல்லா ரூம்ஸ்லையுமே வந்து ஒன் சைடு வால் வந்து உங்களுக்கு ராயல் பிளே டிசைன் வந்துடும். ஸோ இந்த ரூமோட அட்டாச் டாய்லெட் இது. இது ஒயிட் வித் பிளாக் கான்செப்டில் இந்த டைல்ஸ் சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரூமுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் அனதர் பெட்ரூம். ஸோ இது வந்து ரெட்டு தீமில் பண்ணியிருக்கோம் இந்த ரூமு. ஸோ இந்த பெட்ரூமில் உங்களுக்கு கிரே வித் ஒயிட் கான்செப்டில் பாலிவுட் டிசைன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட அட்டாச் டாய்லெட் இது. ஸோ இந்த ப்ராஜெக்டில் ஃபார் ஆல் 3 பெட்ரூம்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அட்டாச் டாய்லெட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாங்க டெரஸ் போய் பார்த்துடலாம். டெரஸில் fully covered safety grill provide பண்ணியிருக்கோங்க. இது ஒரு terrace look. So front of the house வந்துட்டு ஒரு அழகான ஒரு எலிவேஷன் பேட்டர்ன் பார்க்குறீங்க. இதுலேயுமே லைட் செட்டப்ஸ் வந்துடும். உங்களுக்கு நைட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஹீட் ப்ரொவைட் தெரியக்கூடாதுன்றதுனால உங்களுக்கு டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், கூலிங் டைல்ஸ். இந்த ஹெட்ரூமுக்கு மேலேயே வந்து உங்களுக்கு டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது ஈவினிங் டைமில் ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்காக. ஆக்சுவலாக அது ஒரு காலம்லேயே அழகாக ஒரு கிரானைட் பண்ணி அழகான ஒரு சிட்டப் ஏரியா மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்கோங்க. ஸோ இந்த வீடு வந்து கண்ணப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அரௌண்ட் ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். avadi ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் கிட்டே இருக்குங்க. ஸோ ஸ்கூல்ஸ் நியர்பை வந்துட்டு வேலம்மாள் ஸ்கூல், அப்புறம் மகரிஷி ஸ்கூல், இதெல்லாமே இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. ஸோ இந்த சைட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும், இந்த avadi சரௌண்டிங்கில் பிலோ 80 lakhs property பார்க்குறோம் அப்படின்னா இந்த வீடு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். ஸோ இந்த வீட்டோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து 79 lakhs plus registration வருங்க. ஸோ இந்த சைட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கூப்பிடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சென்னை சரௌண்டிங்கில் தொடர்ந்து ப்ராப்பர்ட்டிஸ், டைரக்ட் ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வீடு நம்ம சேனல் மூலமாக அமையும். Thanks for வாட்சிங் Blue Bricks Property.